சிவாய நம. சிவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா சிவா. நாம் இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பாடலை ஒன்று பார்க்கலாம். பட்டினத்தார் எழுதிய தனது ஞானத்திலிருந்து உன்னதமான அர்த்தங்களை கொண்ட பட்டினத்தாரின் பாடலானது மெய்ப்பொருளின் தன்மையை வந்து மிக எளிதாக நாம் அனைவரும் அறியும் பொருட்டு விளக்கி கூறுகிறார். இருப்பினும் அந்த பாடலில் எல்லாம் சூட்சம விளக்கத்தை வந்து மறைப்பொருளாய் கொண்டுள்ளார். அந்த சூட்சம விளக்கத்தை நமக்குள் ஆழ்ந்து அறியும் பொழுது மெய்ப்பொருளின் தன்மை இத்தகைய பிரம்மாண்டமாய் இருப்பதை வந்து நம்மால் உணர முடிகிறது. அந்த தன்மையுள்ள பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பட்டினத்தாரின் ஞானத்தில் இருக்கக்கூடிய நான்காம் பாடல். என்றும் பயமறியவே, மன்னிக்கணும் சிவ சிவா, என்றும் பயமறவே ஈரெழுத்தும் ஓரெழுத்தாய் நின்ற சிவலிங்கத்தை நெஞ்சே கேள், உண்டு உறங்கி தேசமெல்லாம் நின்று அசைந்த தீ எழுத்தே லிங்கங்கான் ஆசை விந்தே ஆவுடையாள் அப்படிங்கிறார் சிவா. ரொம்ப அற்புதமான பாடல். மறுபடியும் படிக்கணும் கேளுங்க. என்றும் பயமறவே ஈரெழுத்தும் ஓரெழுத்தாய் நின்ற சிவலிங்கத்தை நெஞ்சே கேள், உண்டு உறங்கி தேசமெல்லாம் நின்று அசைந்த தீயெழுத்தே லிங்கங்கான் ஆசை விந்தே ஆவுடையாள். சிவா. அற்புதமான இந்த உன்னதமான ஒரு பாடல் இருக்கக்கூடிய சூட்சமத்தை வந்து நம் எளிமையாக அறிந்து உணர வேண்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, என்றும் பயம் அறவே, என்றும் பயம் அறவே, என்னைக்கும் எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் தன்னுள் உண்டாகக்கூடிய அச்சம் என்ற தன்மை அழிய வேண்டுமென்றால் ஈரெழுத்தும் ஓர் எழுத்தாய் கொள்ள வேண்டும். ஈரெழுத்து என் ஈரெழுத்தை ஓர் எழுத்தாய் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் ஈரெழுத்து என்பது என்ன? ஈரெழுத்து என்பது ஜீவனும் சக்தியும் என்ற நிலை கொள்ள வேண்டும். ஜீவனும் சக்தியும் இரண்டும் ஒன்றாய் அர்த்தநாரி வடிவாய் நிலைக்கும் பொழுது அங்கு சிவம் என்ற தன்மை வெளிப்படும். அதுதான் ஈரெழுத்து ஓர் எழுத்தாய் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். அப்படி ஈரெழுத்து ஓர் எழுத்தாய் நின்ற சிவலிங்கத்தை பற்றி கூறுகிறேன், எனது நெஞ்சே ஆழ்ந்து கேட்பாயாக என்று கூறுகிறார். பெரும்பாலும் பட்டினத்தாரின் பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கும் இங்கும் அலைந்து திரிகின்ற மனதிற்கு அவர் அவர் தன் அறிவினால் உபதேசம் கொடுப்பதாகவே இருக்கும்.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஈரெழுத்தை ஓரெழுத்தாய் அமையும் பொழுது அங்கு சிவலிங்கம் வெளிப்படும். அந்த சிவலிங்கத்தை பற்றி கூறுகிறேன் தெளிவாய் கேள் நெஞ்சே அப்படிங்கிறார். சிவலிங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாக பிரிப்பார். ஒன்று பிரம்மபாகம், இன்னொன்று விஷ்ணு பாகம், இன்னொன்று சிவபாகம் என்று பிரிப்பார்கள். அந்த விஷ்ணு பாகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆவுடையாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆவுடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்றால் இங்கு வந்து அந்த பாடல் வந்து தெளிவாக குறிப்பிடுகிறார். உண்டு உறங்கி தேசமெல்லாம் நின்று அசைந்த தீயெழுத்தே லிங்கங்கான் ஆசை விந்தே ஆவுடையாள் அப்படிங்கிறார். உன்னதமான தன்மை மிக்க அற்புதமான ஒரு பாடலாக இருக்கிறது. உண்டு உறங்கி அப்படி என்பது புலன் இச்சையில் புலன் இச்சையில் மயங்கி அந்த புலன் இச்சைக்கு தேவையான பொருட்களாய் இருக்கக்கூடிய உணவுகளையும் உண்டு உணவு செரிமானமாக வேண்டும் என்றும் உடல் நிலையாய் இருக்க வேண்டும் என்று என்பதற்காகவும் உறக்கம் கொண்டு உடலை வளப்படுத்தி இச்சையில் திளைத்து கொண்டிருக்கும் மானிடர்களுக்கு, அதாவது தன் நெஞ்சிற்கு தெளிவுடன் கூறுகிறார். உண்டு உறங்கி தேசமெல்லாம் நின்று அசைந்து, அதாவது உண்டு உறங்கி சிவமென்று நிலை கொண்டு இராமல் மனம் என்ற தன்மையில் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கும் நெஞ்சே, அதுதான் தீயெழுத்து என்கிறார். மனதை தீயெழுத்து என்கிறார். அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கும் இச்சையில் உழன்று திரிந்து அலைந்து கொண்டிருக்கும் மனமே, தீயெழுத்தாயிருக்கின்ற மனமே, லிங்கத்தை பார். லிங்கத்தை காண வேண்டுமென்றால் நீ ஆசையாய் உனதுள் எழுப்பி உணர்வுகள் மூலமாக எழுப்பி வெளிப்படுகின்ற அந்த விந்து நிலை இருக்கிறது இருக்கிறதல்லவா, அந்த விந்து நிலையே ஆவுடையாள் அப்படிங்கிறார். ஏன் வந்து விந்தை வந்து ஆவுடையாள் அப்படின்னு சொல்லி கூறுகிறார் என்றால், விந்து என்பது மனதின் ஒரு பாகமாக இருக்கிறது. அந்த விந்து நிலை வந்து கட்டுப்படுத்தி தனதுள் உள் நிறுத்தும் பொழுது மனம் அங்கு வயப்படும், மனம் தனக்கு வயப்படும், மனம் எங்கும் அலையாது தன்னுள் கட்டுப்பட்டு நிற்கும்.
அப்படி மனம் கட்டுப்பட்டு நிற்கும் பொழுது ஒரு ஆவுடையால் அப்படிங்கிற அந்த மனம், அந்த விந்து நிலையானது ஸ்திரமாய் இருந்து ஒரு கெட்டி தயிர் போன்று அமையும். அப்படி அந்த கெட்டி தயிர் போன்று அமையும் பொழுது அது நாள்பட நாள்பட வைரத்தின் ஆற்றலாய், வைரத்தின் தன்மை போன்று அந்த விந்து நிலை அங்கு ஊண்டி இருக்கும். அப்படி ஊண்டி இருக்கும் பொழுது அந்த விந்து நிலையிலிருந்து வெளிப்படக்கூடிய தன்மையே லிங்கம் என்று கூறுகிறார். இதைத்தான் பட்டினத்தடிகள் வந்து மிக அழகாக கூறுகிறார். உண்டு உறங்கி தேசமெல்லாம் நின்று அசைந்த நெஞ்சே, அதாவது தீயெழுத்தே, லிங்கம் காண், லிங்கத்தை பார். எப்படி என்றால் ஆசை விந்தாய் இருக்கக்கூடிய ஆவுடையாளை நீ உருக்கொள்ள வைக்கும் பொழுது அங்கு லிங்கமாய் இருக்கக்கூடிய சிவனார் வெளிப்படுவார் என்று ஆழ்ந்து கூறுகிறார். உன்னதமான தன்மை மிக்க இந்த உன்னத பாடலை பட்டினத்தடிகள் மிக எளிதாக நாம் அறியும்படிக்கு மிக மிக எளிமையாக கூறுகிறார். என்றும் பயமறவே ஈரெழுத்தும் ஓரெழுத்தாய் நின்ற சிவலிங்கத்தை பற்றி கூறுகிறேன், நெஞ்சே கேள். உண்டு உறங்கி தேசமெல்லாம் நின்று அசைந்த தீயெழுத்தே மனமே, லிங்கங்கான் ஆசை விந்தே ஆவுடையாள் அப்படிங்கிறார். உன்னதமான தன்மை மிக்க இந்த உன்னத பாடலை தன்னுள் ஆழ்ந்து எழுப்பி அந்த பாடலில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை உள்ளுள் நிறுத்தி மனதை பக்குவப்படுத்தி வெளிப்படுகின்ற விந்து நிலையை ஒடுக்கி அதை ஆவுடையாக கொண்டு அந்த ஆவுடையில் லிங்கமாக இருக்கக்கூடிய சிவப சிவபாகத்தை மேலெழுப்பி முக்தி நிலை அடைய வேண்டும். அந்த முக்தி நிலை அடைந்தால் மரண பயம் என்றும் உண்டாவதில்லை. ஏனென்றால் பயத்தில் மிக தலையாய பயம் எதுன்னு கேட்டால் மரண பயம். அந்த மரண பயம் அறவே அழிந்து போகும். சிவத்தோடு சிவமாய் இருக்கும் நிலை உண்டாகும் என்று பட்டினத்தடிகள் இந்த பாடல் மூலமாக அழகாய் நாம் அறியும்படிக்கு கூறுகிறார். இதுவே மெய்ப்பொருள் விளக்கம். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா.